உலகெல்லாம் பரந்து வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் TubeTamil காணொளி நேயர்களுக்கும் வணக்கம். மனிதகுல வரலாற்றில் முன்னூறு வருடங்களாக மனிதனால் தேடப்பட்டு கொண்டிருந்த கருந்துளையினுடைய புகைப்படம் இன்று உலக அரங்கில் வெளியாகி இருக்கின்றது. உலக புகழ்பெற்ற இ எஸ் ஏ என்கின்ற தொலை நோக்கிகள் ஆறு உலகின் ஆறு இலக்குகளில் இருந்து கருந்துளையை மட்டும் குறியாக வைத்து எடுத்திருக்கின்ற புகைப்படங்களின் தொகுப்பாக கருந்துளையினுடைய தோற்றம் கிடைத்திருக்கின்றது. இது விண்வெளியிலே மனிதன் புறப்பட்ட வரலாற்றில் சந்திரமண்டலத்தில் காலடி வைத்ததைப் போல ஒரு மாபெரும் காலடி என்று விஞ்ஞானிகள் மகிழ்வு வெளியிடுகின்றார்கள். அமெரிக்காவின் அருகில் இருக்கின்ற ஹவாய் மற்றும் மெக்சிகோ, சிலி, தென் அமெரிக்க கண்டத்தினுடைய தென்முனை, பிரான்ஸ், ஸ்பெயின் ஆகிய ஆறு இடங்களிலும் இருந்து கூர்மைப்படுத்தப்பட்டு நோக்கப்பட்ட இந்த கருந்துளை எப்படி இருக்கின்றது, அதைத்தான் இப்பொழுது நீங்கள் காட்சியாக பார்த்திருக்கின்றீர்கள். கண்டவர்கள் விண்டதில்லை, விண்டவர்கள் கண்டதில்லை என்கின்ற இந்த வடிவத்தை உலகம் முதல் தடவையாக பார்த்திருக்கின்றது. இதனுடைய சிறப்பம்சம் என்ன? இதுவரை கிடைத்த கருத்துக்களின் படி சூரியனை விட நான்கு மில்லியன் மடங்கு இது பெரியதாக இருக்கின்றது. இதை சுற்றி ஒரு வளையம் காணப்படுகின்றது. அந்த வளையத்தின் வெளியால் ஒளி எறியப்படுகின்றது. இதனுடைய பாரம் சூரியனுடைய பாரத்தை விட ஒரு மில்லியன் மடங்கா? இல்லை, ஆயிரம் மில்லியன் மடங்கு அதிகமான பாரமாக இது இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. பாரம் மட்டும்தானா முக்கியம்? இல்லை, இதனுடைய அசைவு சாதாரணமாக நவக்கிரகங்கள் சூரியனுடைய வேகத்தை விட முப்பது வீதம் அதிகமானதாக இருக்கின்றது. மேலும் இதனுடைய உள்ளே இருக்கின்ற காந்த சக்தியினுடைய அசாதாரண சக்தி என்னவென்று தெரியவில்லை, ஏனென்றால் அதை அளவிட முடியவில்லை. இதனுடைய ஒளி எல்லையை தாண்டி ஒரு கிரகம் போகுமாக இருந்தால் உளுந்து ஆட்டுகின்ற திரிகையின் உள்ளே போன உளுந்து போல நெறிபட்டு பவுடராக மாறிவிடும் என்று இதுவரை கூறுகின்றார்கள். ஆகவே இதற்குள் போனால் திரும்பி வர முடியாது. திரும்பி வர முடியாத இந்த பயணத்தை மேற்கொள்வோர் இதற்குள் என்ன இருக்கின்றது என்பதையும் கண்டறிந்து விட முடியாது. மணிக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தில் இது நகர்வதாக கூறப்படுகின்றது. ஒளி வெள்ளம் பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. கருந்துளையை நோக்கி பொருட்கள், திண்மமான பொருட்கள் போனால் திரும்பி வர முடியாது. ஆனால் திண்மம் அற்ற ஒளி வெள்ளம் போகுமாயிருந்தால் என்ன நடைபெறும்? ஒளியானது இங்கு சென்று இதனுடன் மோதி வளைந்து திரும்பி மறுபடியும் இன்னொரு பக்கமாக எறியப்படுகின்றது. எனவே இந்த பாய்ந்து செல்லும் ஒளிதான் இதனுடைய ஒளி வளையமாக இதனை எல்லைப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கருந்துளையினுடைய கண்டுபிடிப்பானது விஞ்ஞான துறையிலே மேலும் பல முன்னேற்றகரமான எண்ணங்களுக்கு வழிவகுக்கும். பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, நமது பால் வெளியினுடைய மத்தியிலே இருக்கின்ற இந்த கருந்துளையானது ஒரு கோளம் போல அமைந்திருக்கின்றது. இதனுடைய பாரம் அசாதாரணமான பாரமாக இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இனி இந்த கருந்துளையை எப்படி தமிழ்படுத்தி சொல்லுவது? இதில் சமயங்கள் என்று பார்க்காமல் சமயங்களில் பாடப்பட்டிருக்கின்ற தேவாரங்கள் போன்ற பல்வேறு பாடல்களிலும் இதற்கான அண்ணளவான விடை இருக்கின்றது. கந்த புராணத்திலே இருக்கின்ற ஒரு பாடல், அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி. அருவமுள்ளதா இல்லை உருவமுள்ளதா, அனாதியா பலவா ஒன்றா என்பது தெரியவில்லை. அவ்வாறு அது அமைந்திருக்கின்றது. கற்பகத்தின் பூங்கொம்போ காமந்தன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ புயல் சுமந்து விற்குவளை மதிமலர் பூத்த விரை கொடியோ அற்புதமோ சிவனருளோ அறியேன் என்று அதிசயித்தார் என்று ஒரு பாடல் வருகின்றது சேக்கிழாரிடம். அந்த பாடலையும் சுருக்கிவிட்டு ஒரு சொல்லாக மாற்றினால் இந்த கருந்துளை என்கின்ற ஒரு கருத்தை கொண்டு வரலாம் போலவும் இருக்கின்றது. அண்டம் கடந்த பெருவெளியில் அங்கு நீயும் நானுமாக நிற்றல் என்று மணிவாசகர் சொன்ன அந்த வரியை சுருக்கினால் கருந்துளை என்று வரலாம்.
கடவுள் என்கின்ற ஒரு சொல்லை ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்றார் மணிவாசகர். இது ஆழமா அகலமா கூர்மையா தெரியவில்லை, எல்லாமுமா என்று பார்த்தால் கருந்துளை என்று கூறலாம். இந்த கருந்துளை நடுநாயமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய வேகம் அசாதாரணமாக இருக்கின்றது. இதற்குள் போனவர்கள் மீண்டு வர முடியவில்லை. ஆகவே கருந்துளை என்றால் என்ன என்பதற்கு ஒரு தேடலை உருவாக்குவதற்கான முதலாவது படியில் உலகம் கால் பதித்திருக்கின்றது. ஆகவே இன்றைய நாள் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். கருந்துளையை அறிய விரும்புபவர்கள் உளுந்து அரைக்கின்ற திரிகையின் உடைய தோற்றத்தையும் அதற்குள் விழுகின்ற உளுந்தையும் எளிமைப்படுத்தி பார்த்தால் நம்முடைய சிற்றறிவுக்கு அவ்வாறுதான் தெரிகின்றது. பூச்சியத்தின் உள்ளே இருந்து ராட்சியத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்பது ஒரு பாடல், சினிமா பாடல். அதுபோல இதை புரிந்து கொண்டால் இவன்தான் இறைவனா? காத்திருக்கின்றது உலகம். மீண்டும் சந்திப்போம்.